எங்கெல்லாம் நான் மெயின் கேட் போட்டிருக்கணும் அங்கெல்லாம் ரோடு வருது, தெரு வருது அப்படின்னா நல்ல தெருக்குத்து. பெண்கள் யாராவது கல்யாணம் ஆகாமல் அல்லது திருமணமாகி 2 மாசத்துல வந்துட்டாங்களா வீட்டோட, அது மாதிரியான அமைப்பு இந்த அமைப்பு. தென்கிழக்கு நீண்ட வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸ்டு ஜாக்கெட் போடுவாங்க. க்ளோஸ்டு ஜாக்கெட் போட்டு எந்த பெண்கள் இருக்காங்களோ அவங்களாம் ஆம்பளைங்களை நம்ப மாட்டாங்க சார். தெற்கு காம்பவுண்டும் மேற்கு காம்பவுண்டும் ஒரு அரை அடி ஹைட்டாக கட்டி, வடக்கு காம்பவுண்டும் ஈஸ்ட் காம்பவுண்டும் ஒரு அரை அடி சின்னதாக கட்டினா நல்லது. தென்மேற்கு கோஸ் வந்தால் என்ன ஆகும்னா ராகு அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துடும். அப்போ ராகுன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்த உடனே என்ன ஆகும்னா நமக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் உள்ளே வந்துவிடும். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார். சார், நம்ம வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இதில் நிறைய நண்பர்கள் பக்தி கேஃப் நேயர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் காம்பவுண்ட் வால் பற்றி சொல்லுங்கள் சார், எனக்கு காம்பவுண்ட் வால் பற்றி தெரியல, அந்த வீட்டுக்கு இது தேவையா, காம்பவுண்ட் வால்ன்றது தேவையா, 4 பக்கமும் காம்பவுண்ட் அவசியமா அப்படின்ற கேள்வி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கடல் கடந்து நிறைய கிளைண்ட்ஸ் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இது மாதிரியான ஆட்கள் வந்து தமிழ்நாட்டில் வீடு கட்டும் பொழுது, சார் நாங்கள் 3 சைடு காம்பவுண்ட் கட்டிட்டோம் சார், ஒரு சைடு மட்டும் எங்கள் சொந்தக்காரங்களது, அதை வந்து ஷேரிங் பண்ணிக்கலாமா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இப்போது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் காம்பவுண்ட் வால் ஒரு வீட்டுக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது காம்பவுண்ட் வால் போட்டாச்சு சார். ஒரு வீடு, ஒரு மனை அல்லது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் அல்லது வந்து ஒரு ஆஃபீஸ், இது எதுவாக இருந்தாலும் அந்த இடமானது சதுரம் செவ்வகமாக இருக்கணும், ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிளாக இருக்கணும். அப்போது 4 பக்கமும் காம்பவுண்டு போட்டாச்சு, நம்ம வீடு கட்டிட்டோம், இங்கே வீடு கட்டியாச்சு சார், இங்கே வீடு கட்டியாச்சு. 4 பக்கமும் காம்பவுண்டு போடணும். அந்த காம்பவுண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா, வீடு எப்படி சதுரம் செவ்வகமாக இருக்கிறதோ அதே போல் காம்பவுண்டும் நமக்கு வந்து ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிளாக இருக்கணும். 90 டிகிரி மூளை மட்டும் வரணும். இந்த இடத்துல 90 டிகிரி, இந்த இடத்துல 90 டிகிரி, இந்த இடத்துல 90 டிகிரி, இந்த இடத்துல 90 டிகிரி. அது என்ன சார் இந்த இடம்? அதாவது north east corner 90, south east corner 90, south west corner 90 degree, north west கார்னரும் 90 degree. இப்போது ஈஸ்டில் என்ன அளவோ அதே அளவு தான் வெஸ்ட்டில், நார்த்தில் என்ன அளவோ அதே அளவு தான் சவுத்தில். இப்படி தான் காம்பவுண்டு போடணும் சார். இப்படி போட்டால் தான் நல்லது. காம்பவுண்டுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸா அப்படின்னா, காம்பவுண்ட் என்பது ஃபாதர் வால் சார், வீடு என்பது மதர் வால்.
இப்போ காம்பவுண்டில் கிழக்கு பார்த்தா மாதிரி ஒரு வீடு சார். வீடு கிழக்கு பார்த்தா மாதிரி இருக்குது. காம்பவுண்டில் நம்ம எங்கே மெயின் கேட்டு வைக்கலாம் அப்படின்னா, கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்க ஒட்டி மெயின் கேட் வச்சுக்கொள்ளலாம். அப்போ வடக்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்க ஒட்டி மெயின் கேட் வைத்துக் கொள்ளலாம். அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்க ஒட்டி மெயின் கேட் வைத்துக் கொள்ளலாம். அப்போ மேற்கு பார்த்த வீட்டுக்கு காம்பவுண்டில் எங்கே கேட்டு வைக்கிறது? வடக்க ஒட்டி மெயின் கேட் வைத்துக் கொள்ளலாம். இப்போ எங்கெல்லாம் மெயின் கேட் இருக்கோ அங்கெல்லாம் தெரு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ரோடு. எங்கெல்லாம் நான் மெயின் கேட் போட்டிருக்கணும் அங்கெல்லாம் ரோடு வருது, தெரு வருது அப்படின்னா நல்ல தெருக்குத்து. எங்கெல்லாம் நான் மெயின் கேட்டு போடலையோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தற்செயலாக தப்பாக மெயின் கேட்டு இங்கே போட்டீங்க, இது நீச்ச மெயின் கேட்டு, தவறு. மெயின் கேட்டு இங்கே போட்டீங்க, தவறு. மெயின் கேட்டு இங்கே போட்டீங்க, மிகப்பெரிய தவறு. தென்மேற்கு மூலையில் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் மெயின் கேட் யார் யார் அமைத்து கொள்கிறார்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். தவறான அமைப்பு. அது மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் குடியிருக்காதீங்கன்னு சொல்லுவேன். அதே போல் சவுத் ஈஸ்ட் கார்னரில் சவுத்தை ஒட்டி ஒரு மெயின் கேட் போட்டிருக்கீங்க, அதுக்கு நேராக ஒரு தெரு வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் ஒரு நிம்மதியே இருக்காது சார். நீங்கள் அசால்ட்டாக கேட்கலாம், பெண்கள் யாராவது கல்யாணம் ஆகாமல் அல்லது திருமணமாகி 2 மாசத்துல வந்துட்டாங்களா வீட்டோட, அது மாதிரியான அமைப்பு இந்த அமைப்பு. நமக்கு வாசலும் உச்சமாக இருக்கணும் வீட்டில். அதே சேம் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா காம்பவுண்டுக்கு கொடுக்கணும் சார். சதுரம் செவ்வகமாக இருக்கணும் காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டில் உச்ச மெயின் கேட் எங்கே வரணும் அப்படின்னா கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்க ஒட்டி வரணும், வடக்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்க ஒட்டி மெயின் கேட் வரணும். அதே போல் தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்க ஒட்டி மெயின் கேட் வரணும், மேற்கு பார்த்த வீட்டுக்கு வடக்க ஒட்டி மெயின் கேட் வரணும். அந்த மெயின் கேட் உச்சத்தில் தான் இருக்கணும். அந்த காம்பவுண்டு 4 பக்கமும் ஒரே அளவாக இருக்க வேண்டும், சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். சார் காம்பவுண்டில் வேற என்ன மிஸ்டேக் பண்ணலாம் அப்படின்னா, வடக்கும் கிழக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வடக்கும் கிழக்கும் காம்பவுண்ட் செவுரு தெற்கு மேற்கை விட ஒரு நூல் சின்னதாக இருந்தால் நல்லது. இந்த தெற்கு காம்பவுண்டும் மேற்கு காம்பவுண்டும் ஒரு அரை அடி ஹைட்டாக கட்டி, வடக்கு காம்பவுண்டும் ஈஸ்ட் காம்பவுண்டும் ஒரு அரை அடி சின்னதாக கட்டினா நல்லது. இது காம்பவுண்ட் வால் விஷயம். இப்போ காம்பவுண்ட் வாலில் என்னென்ன தப்புகள் செய்யலாம் அப்படின்னா, இந்த சென்னை சைடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு வந்து சென்னையில் கிழக்கு பார்த்த வீடு, இந்த பக்கம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 2 அடி எக்ஸ்ட்ரா நமக்கு இடம் இருக்கும்.
அதனால் இந்த 2 அடி இப்படி வளர்ந்துரும். வளர்ந்த உடனே நம்மால் என்ன பண்ணுவான், இந்த காம்பவுண்ட் எடுத்துகிட்டு போய் இப்படி சேர்ப்பாங்க சார். இப்படி வளர்ந்துரும் சார், எழுந்த உடனே இப்படி சேர்த்துருவாங்க சார். அப்போது வடகிழக்கு வளர்ந்து விட்டது. ஒரு வீட்டில் காம்பவுண்ட் செவரு வடகிழக்கில் வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், அந்த கிளாண்டு பிரச்சனை இருக்கும், அரிசி மாதிரி சின்ன மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதற்கு உண்டான வடகிழக்கு வளர்ந்து விட்டால் அதற்கு உண்டான தெய்வம் என்ன? திருவொற்றியூர் வடிவுடையம்மன். வடிவுடையம்மன் தான் ஒரே ஒரு தெய்வம். வடகிழக்கு வளர்ந்து விட்டால் தைராய்டு ப்ராப்ளம் வரும் சார். இப்போ வந்து எல்லா மேஸ்திரியுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஏன் சார் நம்மளோட 2 அடியை விடணும், அதாவது வளர்ந்தா நல்லது தான் சார். அதெல்லாம் நீங்கள் ஒரு 2 ஸ்கொயர் ஃபீட்டை விட்டால் 3000 ரூபாய் சார் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, 6000 ரூபாய் போயிடும் சார் அப்படின்வாங்க. இல்லை 10 ஸ்கொயர் ஃபீட் போச்சுன்னா 30,000 ரூபாய் போயிடும் சார், நம்ம ஏன் சார் விடணும்னுவா. 30,000 ரூபாய்க்கு நம்ம ஆசைப்படுவோம் சார், 30 லட்சத்துக்கு நம்ம லாஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம பேசிக்காக நான் என்ன சொல்லுவேன்னா, கோசா இருக்கிற மனையை வாங்காதீங்க. கோசா இருக்கிற மனையை வாங்கினா அதை சரி செய்து கொள்ளுங்கள். காம்பவுண்டை நீங்கள் சதுரம் செவ்வகமாக போட்டுக்கணும், அப்போ தான் சால சிறந்தது. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ காம்பவுண்டு வந்து இப்படி இருக்குது சார். இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. சவுத் ஈஸ்ட் வளர்ந்து விட்டது. இப்போ என்ன பண்ணலாம்? சவுத் ஈஸ்ட் வளர்ந்துடுச்சு சார், அது மாதிரி காம்பவுண்டு போட்டார் நம்ம மேஸ்திரி. நம்ம இடத்த விட்டு கொடுக்கக்கூடாது சார், போட்டுருங்க சார்னோன்னா நம்மாலும் நமக்கு நல்லா தான் பண்ணுறான், நல்லா பண்ணிட்டான் அவன். சவுத் ஈஸ்ட் நல்லா பிடிச்சி காம்பவுண்ட் போட்டாச்சு. இப்போ இதை எப்படி சரி செய்யறது? இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் இங்கே இருக்கணும்னு சொன்னேன். அப்போது இதை கரெக்டாக இப்படி கரெக்ட் பண்ணிக்கணும், 90 டிகிரி. அப்போ இந்த இடத்த என்ன சார் பண்ணுறது? ஃப்ரீயாக விட்டுருங்க. இல்லை எனக்கு இந்த இடம் வேணும் சார், நான் கொடுக்க முடியாது சார், காம்பவுண்டை போட முடியாது சார்னா வாஸ்து பார்க்காதீங்க. இல்லை நான் இது கரெக்டாக 90 டிகிரி போட்டுக்கிறேன், இந்த இடத்த விட்டுறேன் சார் அப்படின்னா சவுத் ஈஸ்ட் ப்ராப்ளம் வராது. காம்பவுண்ட் சவரில் சவுத் ஈஸ்ட் ப்ராப்ளம், காம்பவுண்ட் சவர் சவுத் ஈஸ்ட் இழுத்துட்டாங்க அப்படின்னா பெண்கள் என்ன ப்ராப்ளம் வரும்? மார்பக சம்பந்தமான சில விஷயங்கள் வரும். அதற்கப்புறம் ஃபிப்ராய்டு, பிசிஓடி இது மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். தென்கிழக்கு நீண்டு விட்டால் தேவையில்லாமல் டென்ஷனாக இருப்பாங்க சார். ஆம்பளைங்களை சுத்தமாக நம்ப மாட்டாங்க.
இந்த தென்கிழக்கு நீண்ட வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸ்டு ஜாக்கெட் போடுவாங்க. க்ளோஸ்டு ஜாக்கெட் போட்டு எந்த பெண்கள் இருக்காங்களோ அவங்களாம் ஆம்பளைங்களை நம்ப மாட்டாங்க சார். இது மாதிரி தென்கிழக்கு நீண்டு இருந்தாலே அந்த பெண்கள் வந்து பொதுவாக ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. ஆண்களை பார்த்து அப்படியே எரிபுரின்னு இருப்பாங்க சார், அவங்க வீட்டு ஆண்களாக இருந்தாலும் சரி. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி நீண்டு இருக்கு இந்த முக்கோணத்தை கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே என்ன அளவோ அதே அளவை இங்கே வச்சு நம்ம அந்த மேப்பை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, காம்பவுண்டை கரெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லது. இது தவறு சார். இப்போ தென்கிழக்கு சார், இப்போ தென்கிழக்கு பார்த்துட்டோம், வடகிழக்கும் பார்த்தாச்சு. இப்போ தென்மேற்கு சார், தென்மேற்கு நீண்டு இருக்கு, இவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு, தென்மேற்கு நீண்டு இருக்கு. நம்மால் இப்படி பிடிச்சி கட்டி விட்டுருவான். நம்ம எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவு தானே இங்கே இருக்கணும். அப்போ திருப்பி இங்கேருந்து கரெக்டாக கயிறு பிடிச்சி போடு. அப்போ இந்த முக்கோணத்தை கரெக்ட் பண்ணு. கரெக்ட் பண்ண உடனே என்ன ஆகும்? சதுரம் செவ்வகம் கிடச்சிருமா? அப்போ தென்மேற்கு மூலை நீண்டு இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த சேலம், ஈரோடு, நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு நீண்டி வச்சுருப்பாங்க, தென்மேற்கை நீட்டி வச்சுருப்பாங்க. அது ஏண்டான்னு கேட்டால் இது தென்மேற்கு பழனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மேற்கில் எடுத்துகிட்டு போய் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, பழனி மூலைன்னு சொல்லுவாங்க. சார் தென்மேற்கு நீண்டு இருக்கலாமான்னா தென்மேற்கு நீண்டு இருக்கக்கூடாது சார். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வாஸ்துக்குண்டான விஷயத்தை அப்படியே உங்கள் வீட்டில் பொருத்தி பாருங்க, உங்கள் மனையில் பொருத்தி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொல்கிற விஷயம் கரெக்டாக இருந்தால் சரி, இல்லை இது மாதிரி நீண்டு இருக்கு சார், அதை என்ன சார் பண்ணலான்னா இப்படி கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த இடம் என்ன சார் பண்ணலான்னா ஃப்ரீயாக விட்டுடணும், வேற எவனா யூஸ் பண்ணிட்டு போகிறான். ஒரு 40,000 ரூபாய்க்கு இல்லை ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டோம்னா நமக்கு 40 லட்ச ரூபாய் லாஸ் வரும் சார். நம்ம இதை கரெக்ட் பண்ணிக்கணும். தென்மேற்கு மூலையில் கோஸ் வந்து விட்டது. தென்மேற்கு கோஸ் வந்தால் என்ன ஆகும்னா ராகு அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துடும். அப்போ ராகுன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்த உடனே என்ன ஆகும்னா நமக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் உள்ளே வந்துவிடும். வாழா வெட்டிங்க இருப்பாங்க, டைவர்சிஸ் இருப்பாங்க, நம்ம ஒன்று சொன்னால் ஏருக்கு நேராக சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவன் எப்படி சரியாக சொல்லலாம், இவனுக்கு எதிர்ப்பாகவே பேசுவோம், இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசக்கூடியவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு நீண்டு இருக்கும் சார். எடக்கு முடக்காவே பேசிக்கிட்டு இருப்பான். பப்ளிக் ப்ராசிக்யூட்ரு, அதுக்கப்புறம் வந்து இந்த திருட்டு பசங்க, இது மாதிரியான பசங்களுக்கெல்லாம் ஜாமீன் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த வக்கீல்லாம் பார்த்தீங்கன்னா, நானும் LLB படிச்சிருக்கேன், அந்த வக்கீல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலாம் தென்மேற்கு ப்ராப்ளம் இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் அவன் ஒன்று எடக்கு முடக்கா பேசுறது.
அப்புறம் நிறைய இந்த போலீஸ்காரர்கள், நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் இடக்கு முடக்கா பேசுவாங்க இல்லையா, அவங்க வீடு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ப்ராப்ளமாக இருக்கும். அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். கரெக்ட் பண்ணி கொண்டால் சால சிறந்தது. தென்மேற்குக்கு ஏதாவது ஒரு சுவாமி இருக்கா சார் அப்படின்னா நிச்சயமாக உண்டு. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய துர்கையை பிடித்து கொள்வது சால சிறந்தது. துர்கை தான் அங்கே பிரதானம் சார். இப்போ நம்ம வடகிழக்கு பார்த்தாச்சு, தென்கிழக்கு பார்த்தாச்சு, தென்மேற்கு பார்த்தாச்சு. இப்போ வடமேற்கு பார்க்க போறோம் சார். வடமேற்குல என்ன பண்ணலாம்? இப்போ வடமேற்கு ஆனது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வடமேற்கு நீண்டு இருக்கு சார். அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? இப்போ வடமேற்கு நீண்டு இருக்கு சார், வடமேற்கு நீண்டு போச்சு. வடமேற்கு நீண்டா என்ன ஆகும்? வடமேற்கு நீண்டாலே நமக்கு வந்து இந்த இடத்துல இருந்து இடுப்புக்கு கீழே இருந்து பாதம் வரைக்கும் வடமேற்கு சார். அதற்குள்ள கர்ப்பப்பை பிரச்சனை, கால் வலி, முட்டி வலி, முட்டிக்குள்ள இரும்பு உள்ள போறது, அடிபடுறது, இதெல்லாம் வடமேற்கு சம்பந்தம். வெரிகோஸ் வெயின் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வருது அப்படின்னா வடமேற்கு அந்த வீட்டில் பாதிப்பு. அப்போ திரும்பவும் நீங்க இந்த இடத்த சரி பண்ணணும், 90 டிகிரியா சரி பண்ணணும். அப்போ இந்த முக்கோணத்தை கட் பண்ணி எடுத்துடணும். யாருக்கெல்லாம் வந்து காலில் அப்படியே ஆணி மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு வடமேற்கு ப்ராப்ளம். குழந்தையின்மை வடமேற்கு ப்ராப்ளம். இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் காம்பவுண்ட் வால். அப்போது வடமேற்கை சரி பண்ணணும். அதுக்கு ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயர், அதற்கப்புறம் வந்து பாலகிருஷ்ணன். ஒரு கிருஷ்ணன் கோவிலில் ஒரு புல்லாங்குழல் வாங்கி கிருஷ்ணன் கிட்ட வச்சு அதை எடுத்துட்டு வந்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனையை சரி செய்து கொள்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்லபடியாக கரு தங்கி ஒரு சூப்பரான அழகான பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ பெற்றெடுப்பீங்க சார். இதுதான் உச்சகட்ட பரிகாரம். இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் காம்பவுண்ட் வால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்த் ஈஸ்ட்டு நீளக்கூடாது, சவுத் ஈஸ்ட்டு நீளக்கூடாது, சவுத் வெஸ்ட்டு நீளக்கூடாது, நார்த் வெஸ்ட்டும் இப்படி நீளக்கூடாது. நாலா பக்கமும் 90 டிகிரி வைக்கணும் காம்பவுண்ட் செவுரு. அதை வந்து தேவையில்லாமல் அழகுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கும் வடக்கும் ஹைட்டு தூக்கிட்டு தெற்கும் மேற்கும் ஹைட்டு கம்மியாக வைக்கக்கூடாது. தெற்கும் மேற்கும் ஹைட்டு அதிகமாக வச்சு வடக்கும் கிழக்கும் ஒரு நூல் சின்னதாக வச்சா சால சிறந்தது. இதுதான் sir importance of compound wall. இதை சரி பண்ணாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை சரியாயிடும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படியே போயிட்டு உங்கள் மனையில் பொருத்தி பாருங்க, உங்கள் வீட்டில் பொருத்தி பாருங்க, உங்கள் ஆஃபீஸில் பொருத்தி பாருங்க, உங்கள் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் பொருத்தி பாருங்க.
கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்தால் நல்லது, தவறாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பக்தி கேஃப் நேயர்களுக்காக அதை நம்ம என்னன்னு நம்ம சரி பண்ணலாம். அதற்கு உண்டான சொல்யூஷனை நான் சொல்கிறேன். சரிங்களா? வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.